திண்டிவனத்தில் ஸ்கூட்டர் சீட்டின் லாக்கரை உடைத்து மூன்றரை லட்சம் ரூபாயை திருடிச் சென்ற மர்ம நபரை போலீசார் தேடி வருகின்றனர். வங்கி ஏடிஎம் வாசலில் இருந்து பின்தொடர்ந்து வந்து திருட்டில் ஈடுபட்ட சம்பவத்தின் அதிர்ச்சி பின்னணி என்ன?
இல்லை இல்லை சார். சார் சுற்றி, ஆமாம் சார், சுற்றிட்டே தான் வரார் சார். ஃபஸ்ட்டு போயிட்டாப்புல, திருப்பி கையில் கட்டிட்டு ஹெல்மெட் போட்டிருக்காப்புல. கையில கையில தான் கட்டிட்டு இருக்காப்புல.
ஸ்கூட்டர் சீட்டின் லாக்கரை உடைத்து மூன்றரை லட்சம் ரூபாயை கொத்தாக தூக்கிச் சென்ற திருடனின் சிசிடிவி காட்சிகள் தான் இது. மகளின் திருமணத்திற்காக வங்கியிலிருந்து எடுத்து வந்த பணத்தை நோட்டமிட்டு தூக்கிச் சென்ற திருடன் யார்? நடந்தது என்ன? விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள சண்முகம் பிள்ளை வீதியில் வசிப்பவர் நாற்பத்தி ஐந்து வயதான விமலா. இவர் திண்டிவனம் நேரு வீதியில் உள்ள இந்தியன் வங்கியிலிருந்து தனது மகளின் திருமணத்திற்காக மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துள்ளார். ஏற்கனவே கையில் இருந்த ஐம்பது ரூபாயுடன் மொத்தம் மூன்றரை லட்சம் ரூபாயை ஸ்கூட்டர் சீட்டின் லாக்கரில் வைத்து வீட்டிற்கு புறப்பட்டார். கையில் இருக்கும் பணத்திற்கு நகை வாங்க திட்டமிட்டவர் போகும் வழியில் வீட்டிற்கு சென்றுவிட்டு புறப்படலாம் என்று நினைத்துள்ளார். வண்டியை கீழே நிறுத்திவிட்டு வீட்டிற்கு சென்றவர் ஐந்து நிமிடத்தில் திரும்பி வந்து பார்க்கும்போது ஸ்கூட்டர் சீட்டின் லாக்கர் உடைக்கப்பட்டிருந்தது. பதற்றத்தில் வேக வேகமாக சென்று பார்க்க சீட் லாக்கரில் வைக்கப்பட்டிருந்த மூன்றரை லட்சம் ரூபாய் மொத்தமாக திருடு போயிருந்தது. அதிர்ச்சி அடைந்த விமலா இது குறித்து திண்டிவனம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்து சென்ற போலீசார் அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தனர். ஹெல்மெட் அணிந்தபடி பைக்கில் வந்த மர்ம நபர் விமலாவின் ஸ்கூட்டர் சீட் லாக்கரை உடைத்து அதிலிருந்த பணத்தை திருடிச் செல்வது பதிவாகியிருந்தது. வங்கியில் இருந்து பணம் எடுத்து வருவதை நீண்ட நேரம் நோட்டமிட்டு பின்தொடர்ந்து வந்து திருடியிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. திருட்டு நோக்கத்தோடு பின்தொடர்ந்து வந்த மர்ம நபருக்கு வண்டியை வீதியில் விட்டுச் சென்றது வசமாக போனது. இதனையடுத்து சிசிடிவி காட்சிகளை விழுப்புரம் மாவட்டம் முழுக்க உள்ள காவல் நிலையங்களுக்கு ஷேர் செய்து போலீசார் அலர்ட் விடுத்துள்ளனர். திருடிய பணத்தை மீட்டு திருடனை விரைவில் கைது செய்வோம் என அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். கடந்த சில மாதங்களில் வங்கி வாசலில் காத்திருந்து நோட்டமிட்டு பணம் எடுத்து வரும் மக்களிடம் திருட்டை அரங்கேற்றும் சம்பவம் அதிகரித்துள்ளது. பெரிய தொகையை வங்கியிலிருந்து எடுத்துச் செல்லும் போது தனியாகவும் கவனக்குறைவுடனும் இருக்க வேண்டாம் என போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். ஸ்கூட்டர் சீட்டின் லாக்கரை உடைத்து மகள் திருமணத்திற்காக எடுத்து வந்த மூன்றரை லட்சம் ரூபாயை திருடிச் சென்ற சம்பவம் திண்டிவனத்தில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.